கருப்பசாமிக்கு வழிகாட்டும் மாளிகைப்பாறை ஸ்ரீ கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்களுக்கு, நாற்பத்தெட்டாயிரம் மகாமுனிவர்களுக்கு, பதினெட்டு சித்தர்களுக்கு, பிரபஞ்ச சக்திக்கு, பரிபூரண ஆன்மாக்களுக்கு, pattinathaar திருவடிகளுக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசுவாமிக்கு, சென்னை மாநகர் கருப்பசாமி எங்க வாழ்க்கை ஒண்ணு சேரமா சேராதா அப்படின்னு ஒரு பெண்மணியால் அவருடைய தந்தை அவருடைய தாய் மூவரும் வந்தார்கள். காலம் வரலாம். எங்கே போய்விடும் காலம் அது என்னையும் வாழ வைக்கும், உன் இதயத்தை திறந்து. காலம் கடந்து செல்வதைக் கண்டு ஒவ்வொரு வார்த்தைகளும் பதில் கிடைக்காமல் இருக்கின்ற வேதனையை கண்டு கடவுள் மேலேயே ஒரு வருத்தம் முள்ளு மனதுக்குள் இருக்கிறது. அது வெளியே சொல்ல முடியவில்லை. அதனால இப்படி ஒவ்வொரு நாட்களும் நழுவி போய் இன்னும் எனக்கு தெளிவான காலமும் விடையும் கிடைக்கவில்லையே கருப்பசாமி, எங்களுக்கு ஒரு பயம் இருக்கிறது. அப்படி அவன் ஒரு பக்கமும் என் பிள்ளை ஒரு பக்கமுமாக இருந்து நீதிமன்றம் இன்னும் காலங்களை இழுத்து சென்று விட்டால் முடிவுகள் குழப்பமாகி விடுமோ அப்படிங்கிற ஒரு வேதனை உங்கள் உள்ளத்தில். உண்மையா? இதற்கிடையில் நம்ம மகள் மனம் மாறுவாளா, அவ மனத்தை கொஞ்சம் கல்லாக்கிட்டானா நம்ம கொஞ்சம் ரிலீஃபா இருக்கிறாமே அப்படிங்கிற எண்ணம் உங்க உள்ளத்துல. ஆனா அவ மனசும் மாற மாட்டுக்கு. அந்த ஒரு வாழ்க்கையோட நான் இருந்து கொள்வேன் என்ற ஒரு பிடிப்பிலே இருக்கிறாள். அதனால அவன் மனதை கொண்டு வந்து இழுத்து சேர்த்து வாழ வச்சா போதுங்களா? இந்தா மகளே, பூவும் பொட்டும் நிறைக்கும் வர வைக்கிறேன், கால் உருட்டுவான். நீங்களா இருங்க, நீங்களா இருங்க, நீங்களா இருங்க, நீங்களா இருங்க, நீங்களா இருங்க. ஒருவருக்கு அவன் உள்ளத்துக்குள்ளே பார்த்து அவனை திசை திருப்பி நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். இன்னையிலிருந்து அவனுடைய உணர்வுகளுக்குள் என் சக்தி புகுந்து விடும். வருவான் போ.
ஊருக்கு
தங்கு தடை இல்லாமல் தெளிவாக நடக்கும். சொல்லுமா,
ஊருக்கு கிளம்பலான்னு இருக்கேன் அடுத்த வாரம்.
எங்க அமெரிக்காவுக்கா?
ஆமா, நான் தனியாவே இருக்கேன்.
அவர் அங்க இருக்கிறாரா?
ஆமா, கிளம்பிட்டாரு.
கிளம்பிரு. ம்,
பிள்ளை வந்து ரெண்டாவது பையனை தனியா மா மச்சான் வீட்டுல விட்டுருக்கான். அந்த பிள்ளைய கேட்டேன், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அந்த பிள்ளைய விட்டுட்டு நான் கிளம்பலான்னு இருக்கேன். மத்த ரெண்டு பிள்ளைங்க அங்க தனியா இருக்குதுங்க.
ஓகே, கிளம்பு. அந்த பிள்ளைங்க ஒன்றை வந்து நான் சேர்றதுக்கு நான் வழி வகுக்கிறேன். போ, நல்லா இரு, ஐஸ்வர்யம் படு, ஐஸ்வர்யமாக இரு, ஐஸ்வர்யமாக இரு.
சரி, சந்தோஷம் சார்.
கருப்பசாமிக்கு சாமி என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு சொல்லி ஒரு தாய் கேட்க வந்திருக்கிறாள். யாரம்மா அவள்? நீ கால் வந்துட்டு வா. என்ன முப்பாத்தம்மா எங்க இருக்கா? முப்பாத்தம்மான்னு ஒரு தெய்வம் உண்டா? ஏக்காங்க வா. முப்பாத்தம்மான்னு ஒரு அம்மா வராள, எங்க இருக்கா?
பெரிய பாளையத்தம்மா எங்க இருக்கு? கால் வந்துட்டு வா. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி யாரவன் எங்கெங்கோ அலைகின்றான் ஞான தங்கமே. வாப்பா, நல்லா இருக்கா அந்த பாட்டு? எங்க அலையுதே? எங்கடா அலையுதே? எங்க அலையுதான்?
இஷ்டத்துக்கு போறாரு.
அவன் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே. என்னப்பா ரொம்ப சிரிக்கிற? என்ன வேணும் உனக்கு? என்னம்மா வேணும்?
என் பிள்ளை நிம்மதியா நிம்மதி இல்லாம இருக்காங்க.
ஆ, உன் பையன் எங்க இருக்கான்? பொண்டாட்டி எங்க இருக்கான்? உன் பொண்டாட்டி
என் மருமக என்கிட்ட
அழாம இருமா. கண்ணை மூடுமா, பேசாம கண்ணை மூடு, நான் பார்த்துக்கிடுவேன்.
யாரோ
கண்ணை மூடு. இவங்க அப்ப எப்படி இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றானோ அதுபோல இவன் பெற்ற பிள்ளையும் இருவருடைய சுகத்துக்கும் அன்புக்கும் கதாபாத்திரமாகி மதிமயங்கி கிடக்கின்றான், மதிமயங்கி கிடக்கின்றான், மதிமயங்கி கிடக்கின்றான். மதுவால் மாதுவால் மதிமயங்கி கிடக்கிறான். எப்படி கிடக்கிறான்? மதுவால் மாதுவால் மதிமயங்கி கிடக்கிறான். கால் ஒன்று வா, கால் ஒன்று வா, கால் ஒன்று வா. தொண்டுக்கென்றே அலைவான், கேலிக்கு ஆளாவான், கண்டுகொள்வாய் அவனை ஞான தங்கமே. அந்த மகனுடைய மனதையும் அறிவையும் திருத்தி வீடடங்கி விருத்தியா வாழ வச்சு தந்தா போதுமா?
ஆளு.
இந்தா மனம் திருந்தி வருவான். வேற என்ன வேணும்?
அது மூணு வாட்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
பக்கத்துல வா.
நல்லா இருந்த போய் மதுரை அடிமை ஆயிட்டான்.
மன நிறைவோட வாழ வைக்கிறேன். இனி ஆபத்தில்லை, அன்பு உண்டு.
மருமகிட்ட ஒரு
படபடப்பா இருக்கிற குணத்துல இருந்து விடுதலை ஆகும் மகளே. இந்தா காசு பணத்தை தாரேன், ஊர் உலகம்லாம் சுத்தி வா. வேலெடுத்த மயிலோடு விருத்தியாக சுத்தி வா.
இவருக்கும் நம்ம
இனிமேல் சொல்லு கடங்கி இருப்பான். போ. கர்மசாமிக்கு என் பொம்பளை புள்ள வாழ்க்கை கோர்ட்ல கிடக்கியா, என்ன செய்ய முடியும்? உளம் அறிந்த பின்தானே அவளை நான் நினைத்தது, உறவுருவாள் எனதானே என்னை அடித்தது. சிறகொடிந்த பறவை ஒன்று வானத்தில். என்ன உன் பிள்ளைக்கு புருஷன் என்னாச்சு?
இப்போ வந்து அது அந்த பையன் வேண்டாம் சாமி, இது எல்லாம்
அந்த பையன் வேண்டாம், இப்ப இன்னொரு பையனை பிடிச்சால அது என்னாச்சு?
அதுவும் வேண்டாம், நல்ல வரனா பார்த்து ஒன்றும் வேண்டாம், நல்ல வரனா பார்த்து அமைச்சு தாங்க.
அப்ப இன்னொரு பையன் வேணுங்கிறால அது என்னாச்சு? ஏவே மக்கா, இப்படி இருந்தா நான் எப்படி வாழ வைக்கிறது?
நல்ல வரனா பார்த்து அப்படியே வாழ்க்கையை நீங்க தான் காப்பாத்தி தரணும்.
கால் வந்துட்டு வா, நான் காப்பாத்தணும், அதான் உன் எண்ணப்பு. ஆனா அவ எண்ணம் அப்படி இல்லை. குரங்கு போல கிளை கிளையாய் தாவுகின்ற குணம் அவளுக்கு.
சாவக்கூடாது.
தாவக்கூடாது. அவ மனதை அடக்கி ஒரு இடத்துல மடக்கி தெளிவு பண்ணி தந்தா போதுமா?
ஏன்
கண்ணை மூடு கொஞ்ச நேரம்.
ஊர் உலகம் சுத்துகின்ற உளமறியாத பாம்பே, பெட்டிக்குள் அடங்கியது போல் என் மடங்கிக்கு அடங்குவாயாக. இந்தா மகுடிக்கு அடங்கிய பாம்பு மாதிரி ஆயிடுவா. போ,
முடிச்சுதான்.
கேஸெல்லாம் ஒரு வருஷத்துக்குள்ள முடிஞ்சிடும். ஓடிப்பா. நீ அக்கா கால் வந்துட்டு யார்ட்டையும் சொல்லாத. வேலெடுத்து சூழெடுத்து விளையாடி வந்தவா, என் வினை அறுத்து அருள் கொடுத்து அருளாகி நின்றவா, வீர வாழ்வு தந்தவா, வா வா வா. முருகப்பெருமான் வாரார. முருகன் கோயில் எங்க இருக்கு? காலைல வந்துட்டு வா. என் குதிரை அங்க போச்சு. அந்த வேலாயுதத்தை கண்டுதான் நான் பேசினேன். ஓம் என்னும் மந்திரத்தை உள்ளத்தின் சிந்தைக்கு தந்தவா. நல்லா இருக்கா பாட்டு? நம்ம சொன்னா எவன் கேட்கான்? உட்காரு பேசாம. நீதிமன்றத்திலிருந்து உனக்கு தெளிவான விடையை வாங்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
என் பையன் வீட்டுக்கே சரியா வரமாட்டேன்றான் சாமி.
இந்த பையன் வீட்டுக்கு வரணும், இன்னொரு வீட்டுல தூங்குதானே, அதுக்கு என்ன செய்ய? மடக்கி உன் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன், கேசமும் அடிச்சு தரேன், ஓடு.
எனக்கு வீட்டு.
கருப்பசாமி, என் வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்கணும், தடங்கள் ஆகிக்கிட்டு இருக்கு, என்ன விட சொல்லுதீங்க நீங்க? வாப்பா, கல்யாணம் யாருக்குப்பா தடங்கள் ஆகிக்கிட்டு இருக்கு? வா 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 வா. யாருக்குண்ணே கல்யாணம் நடக்கணும்? கால் வந்துட்டான். இன்னொரு தரம் கால் வந்துட்டான். மணக்கு நல்லா நல்ல பூ வாணே. என்ன உன் பையன் கல்யாணத்துக்கு சம்மதிக்கானா? இதுக்கு முன்னால எப்படி நல்லா ஒழுக்கமா இருந்தானா, யார்ட்டையும் பழகிக்கிட்டு இருந்தானா? உனக்கு தெரியாதா? எதுவும் இல்லை. இப்போ வரக்கூடிய நல்ல மலரை உனக்கு மணமக்களாக்கி தந்தா போதுமா? போதும். ஐப்பசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு ஒரு ஜாதகம் வரும். அதுவும் சாஃப்ட்வேர் படித்த பிள்ளையா இருக்கும். அருமையாக கல்யாணத்தை முடிச்சு தந்துடுறேன். வேற என்ன வேணும்? அந்த வீடு ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே ஆரம்பிப்பேன். நல்லா ஆக்கும், பணமும் தாரேன், செல்வாக்கா இருக்க வைக்கிறேன். இந்தாப்பா ஆனந்தமா இரு, போ. கர்மசாமிக்கு என் வீட்லேயும் கல்யாண தடங்கள் இருக்கு.
தடங்கள்
யாருக்கு? உங்களுக்கு தான் கல்யாணமா? கால் வந்துட்டு வாங்க அண்ணா. நமஸ்காரம். சென்னையில் எங்கே இருக்கிறேன்? அயனாபுரம். உட்காருங்க. காஞ்சிபுரம், அரக்கோணம் போன்ற இடங்கள்ல யாரும் சொந்தம் இருக்கிறாங்களா?
இன்னும் வரலங்க சார், இன்னும் வரல சாமி. நீங்கள் சொன்னீங்க வரல.
இல்ல இல்ல காஞ்சிபுரம் அரக்கோணத்துல சொந்த ஊர்க்காரங்களான்னு கேட்கிறாரு அவர்.
ஆ, இன்னொரு தரம் கா
சொந்தக்காரர் இருக்காங்க.
கால் வந்துட்டு வாங்க.
கண்ணாடி காமிச்சு.
கல்யாணம் முடிச்சுக்கலாம். பையன் ஜாதகத்தை பார்த்தேன். உட்காருங்க ஐயா, ஒருநிலைப்பட்ட மனதோடு உட்காருங்க, படப்படக்காதீங்க. நீங்கள் நல்ல பெரிய மனுஷன், உங்கள் மனம் புண்படக்கூடிய அளவுக்கு எதுவும் வார்த்தைகள் வராது, கவலைப்படாதீங்க. பையன் வந்து அவ்வளவுக்கு ஒன்றும் பெரிய ஒரு பிரகாசமான அறிவுடைய பையனாக தெரியலையே, கிரகம் அப்படி சொல்லுத, எப்படி அந்த வீட்டுக்கு பெண் கொடுக்கறது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறாங்க
ம்.
அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. உன் மனத்தை பற்றி யாருமே பேசலை, கிரகத்தை பற்றி தான் பேசுகிறாங்கப்பா. அதனால் இந்த கல்யாணம் நடக்குமான்னு கேட்க கொஞ்சம் கண்ண மூடி உட்காருங்க. இடைஞ்சல் இல்லாமல் காட்டு முருகா.
அம்மா அமைதியா இருங்கம்மா.
அப்படியா, சரி. இந்த கார்த்திகை தீபத்துக்குள்ள வரக்கூடிய ரெண்டு ஜாதகம் வரும்பா. அதுல ஒரு ஜாதகம் உனக்கு துணைவி ஆகுவாள். வெற்றியாக்கி தரேன், வர வச்சு தாரேன். போதுமா? வேற என்ன வேணும்?
நல்ல பெண் கிடைச்சா
இந்தா ஐஸ்வர்யமான பெண் கிடைப்பாள். இந்த பூவும் இந்த கனியும் உன் வீடு செல்ல வேண்டும் மகனே.
கண்டிப்பா.
வெற்றி உண்டு உனக்கு, சென்று வா. இந்தாப்பா, உன் உள்ளம் சீர்குறையாம நான் பார்க்கிறேன், நல்லா இருப்பா, ஐஸ்வர்யம் உண்டு. கர்மசாமிக்கு நீதிமன்றத்தில் வழக்கு. கொஞ்ச நேரம் கண்ண மூடி என்னைய மட்டும் தியானம் பண்ணுங்க பார்ப்போம். கேஸ் என்ன, பிள்ளைய பத்திய கேஸா?
பொண்ணு பொண்ணு பற்றி பேசு. ரெண்டு வாட்டி வந்துடணும் முதல்ல.
ம்,
பார்த்தசாரதி கோயில் கோயில்.
இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வாங்க. உன் மருமகனுடைய மனசை பிரத்தியாரால் வசப்படுத்தி உன் பிள்ளை பக்கம் வரவிடாமல் தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள்.
ஆமாங்க ஐயா, லாஸ்ட் டைம்
அந்த மனதை சீர்திருத்தி உன் பிள்ளையை இல்லற வாழ்க்கையில சேர்த்து நிம்மதியா வாழ வைக்கணும். ஐஸ்வர்யமான மகளுக்கு இப்படி ஒரு கண்ணீரா, இப்படி ஒரு கவலையா, என் பிள்ளை என்ன குற்றம் செய்தாள் அப்படின்னு கடவுள்கிட்ட தான் முறையிட்டே தவிர வேற யார்கிட்டையும் சொல்லலை. அதனால அந்த பெண்ணுடைய கண்ணீரை துடைக்க அவனை சேர்த்து வாழ வைத்திருந்தா போதும்ல.
நீங்க சொல்ற பிரகாரம் பண்ணலாம் ஐயா.
கால் ஒன்று வரலாம்.
ஒன்று அவன் கூட வாழ்க்கை நல்லா இருக்குன்னா அவன் கூடயே வச்சிடலாம். இல்லை அது அவன் செட்டே ஆக மாட்டான் அப்படின்னா நம்ம வேற கூட நீங்க ஏதோ சொல்றோம் ஐயா.
நான் ஒரு உண்மை சொன்னா படபடப்பு இல்லாம மன நிறைவா கேட்கலாமா?
சொல்லுங்க. ஒண்ணுமே உண்மை
நீ கேட்கிற வரத்தை உன் பிள்ளை என்னிடம் கேட்கவில்லை அப்பா.
கரெக்டு தான் சாமி. அவ
உன் மகன் என்ன சொன்னாள்? கருப்பசாமி, நான் ஒரு தமிழச்சி, நான் முதல்ல கட்டின தாலியை தவிர இன்னொரு தாலி நான் கட்ட மாட்டேன். அவ என்கிட்ட ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனையில் இதைத்தான் செய்கிறாள்.
உண்மைதான் ஐயா. ஆனா நம்ம ஒரு சின்ன பொண்ணு கல்யாண பொண்ணு நாளைக்கு
பெத்த பிள்ளை கண்கலங்கி நிற்கிறா, எனக்கு மாற்றம் கொடுங்க. உண்மையா?
ஒண்ணு கரெக்டு தான். இப்போ அவ கேட்கறது உண்மைதான். ஆனா எங்களுக்கு தெரியல ஐயா. நாளைக்கு நாளைக்கு எங்களுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா ஐம்பது வயசு அது ஒரே பொண்ணு ஐயா.
உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது, ஏன்பா கவலைப்படுற நீ? கால் வந்துட்டு வா நீ. பாத்தியா பெத்தவன் மனசு எப்படி துடிக்குது?
பா நிதானமா வந்து உட்காருப்பா, உட்கார்.
மனசுக்குள்ள அந்த நிதானமா
எதுக்குமே கவலைப்படக்கூடாதுப்பா, கண்ணீர் விடாத, மன நிம்மதியாக இரு. உன்னுடைய இப்போ உன் உள்ளத்துக்குரிய ஒரே ஒரு கேள்வி, ஒன்று, என் மகள் மனதை மாற்றி மறு கல்யாணத்துக்கு சம்மதிக்க வேண்டும்.
வழியை காட்டுங்க சாமி, அவ்வளோ.
அப்படி இல்லை என்றால் என் மருமகன் மனமாறி என் மகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
எது நல்லதோ
இந்த இரண்டில் ஒரு விதத்தை எனக்கு உருவாக்கி தர வேண்டும் என்பது உன் கேள்வி. ஐப்பசி இருபத்தி ரெண்டாம் தேதி வரை உனக்கு பொறுமை வேண்டும். அதுல நான் உனக்கு ஜெயிச்சு உன் பிள்ளையை சம்மதிக்க வச்சு வெற்றியாக்கி தரேன். இப்படி வாழ்க்கை அமைஞ்சாச்சு. சந்தோஷமா இருக்கணும், படபடக்கக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, நிம்மதியா இருப்பா, வாழ்க.
இந்த பக்கம் வந்துருங்க.
இப்படி போங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமி, எங்களுடைய சொத்து ஒருத்தங்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்குதே, அது யாருன்னு தெரியலையே. வப்பா என்னடா சொத்து?
ஒருத்தங்கிட்ட மாட்டி இன்னும் சந்தோஷம்.
கால் வந்துட்டு வாடா, ஏண்டா கவலைப்படுறே? கோவிந்தா ஸ்ரீ கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீ கோவிந்த். என்னடா நீ வந்தோடனே பெருமாள் வரார, பெருமாள் கோயில் எங்கடா இருக்கு? பாத்தியா எங்க ஐயா நாராயணன் வராண்டா, கால் வந்துட்டு வா. பத்தொன்பது வருஷமும் அறுபத்தி எட்டு நாளும் ஆகுது உன் சொத்தை ஒருத்தன் லாக் பண்ணி. இதுக்காக சட்டப்படி உள்ள முடிவுகள்ல இருந்து பெரியோர்கள் வரை பேசி பார்த்தும் கிடைக்கவில்லை. அதை உடைச்சி உனக்கு உரிமை வாங்கி தந்தா போதுமாடா, கால் வந்துட்டு வா. அது எப்படியா முடியுமா? அது எப்படி முடியுங்கிறதுக்கு இப்பொழுது விளக்கம் சொல்கிறேன் பார். இரண்டு பேர்கள், கணவன் மனைவி இரண்டு பேர்கள் மனவேதனையுடன் நீண்ட காலமாக ஒன்று சேராமல் வேதனைப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் என்னுடைய போட்டாவை வைத்து கண்ணீர் வடித்து என் முன்னாலே அங்கே கும்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது புளியரையில் இருக்கிற எனக்கு தெரிந்தது. ஏன் எனக்கு கண்ணீர் வடிகிறது என்று நான் என்னை உணர்ந்து பார்த்தேன். யாரோ ஒரு பக்தன் என் முன்னால் உட்கார்ந்து அழுகிறான் என்ற சத்தியத்தை உணர்ந்தேன். அப்பொழுது பன்னிரெண்டு ஐம்பது மணி இரவு. என் கோயிலை திறந்து போய் உட்கார்ந்தேன். கருப்பசாமி, உன் மக்கள் யாரோ கண்ணீர் வடிகிறார்களே, எனக்கு கண்ணீர் வருது, ஏனப்பா அந்த கலக்கம்? இப்பொழுதே அவர்கள் உணர்வை நீ மாற்ற வேண்டும் சொல்லி தவம் இருந்தேன். சரியாக ஒன்னே முக்கால் மணி நேரத்தில் ஏதோ ஒரு சக்தி அவர்களுடைய உடலை உணர்ச்சி பூர்வமாக தொட்டு இரண்டு பேரையும் ஒன்று சேர்ந்து வாழ வைத்து விட்டது. விடிய காலம் எனக்கு போன், சுவாமி எப்படியோ ஒரு சக்தி வந்து எங்கள் மேனியை தொட்டு எங்க உடம்பும் உள்ளமும் மாறிவிட்டது ஐயனே அப்படின்னு என்னிடம் சொன்னார்கள். அது என்னது? அந்த சக்தி தான் கருப்பசாமி. அதே சக்தியின் ஆணையாக உனக்கு கூறுகிறேன், உன்னுடைய இடத்தை எவன் வைத்து வஞ்சனை செய்தானோ அவனுடைய உள்மனதை தொட்டு உன் உரிமையை வாங்கி தந்து விட்டேன். வெற்றி அடைவாய்.
என்ன விலைக்கு கொடுக்குறாங்க, ஏமாத்துறாங்க.
வாங்கிய பின்பு பேசுகிறேன். புடிடா நீ, இந்தா நான் வைக்கிறது தான்டா வேலை, போடா நீ,
ரெண்டு லட்ச ரூபா போதும், இருபதாயிரம் ரூபாய்க்கு கேட்குறேன், மிரட்டுறாங்க சார்.
நான் பார்த்துக்கிறேன் போ. அசத்துவோம். கருப்பசாமிக்கு போன் எடுத்துக்காடா, கருப்பசாமிக்கு போன் எடுத்துக்காடா.
கருப்பசாமி, ஆமா, என் வீட்டில் என் பிள்ளைக்கு திருமண விஷயமா சாதகம் வருது, பொருந்த மாட்டேங்குது, பொருந்தது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு. யாரப்பா அது? என்ன யோசனையோ கால் வந்துடலாம். என்ன பறவைகளே ஏன் இவனிடத்துக்கு வருகிறது? உங்க வீட்டு பக்கம் நிறைய பறவைகள் வருதோ?
பக்கத்தில் அரச மரம் இருக்கு.
அதான் நிறைய பறவைகளா சத்தம் கேட்க, நிறைய குருவி பழங்கள்லாம் கிடக்கா. சரி, காலில் வந்துட்டு வாங்க. உன் பிள்ளைக்கு தகுந்த நேரத்தில் திருமணத்தை நடத்தி வெற்றியாக்கி தந்தா போதுமாப்பா.
ஆ சரி.
வேற என்ன வேணும்?
என் பையனுக்கு வேலை
கண்ண முடிக்காடா. இந்தியாவில் வேணுமா வெளிநாட்டில் வேணுமா?
எங்கே கிடைச்சாலும் சரி, நல்லா.
வெளிநாட்டில் கொடுக்கணும்னு உத்தரவு. வாங்கிக்கிறியா?
ஆ வாங்கி தரேன்.
கால் வந்துட்டு வா. இப்பமே இந்த வருஷமே அதுக்கு வேண்டிய முயற்சியை செய்து வெற்றி அடைவான், மகிழ்ச்சியும் அடைவான், மனக்கோலமும் பெறுவான். வெற்றி உண்டப்பா, சென்று வரலாம்.
கல்யாணம் அந்த மாதிரி.
ஆ ஆனந்தம், போயிட்டு வாங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சாமி, நான் ஒரு இடத்துல பணம் சேர்க்கணும்னு சொல்லி போட்டேன், என் பணமெல்லாம் நஷ்டமாயிடுது ஐயா. யாரப்பாது பணத்தை எங்கேயோ போட்டு என் பணம் நஷ்டமாயிடுதுன்னு வருத்தப்படுறானே, யார் அது? யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, ஒரு காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. ஏன்னா எங்க நம்ம பணம் போட்ட
வெளியில் சாமி, என்ன சிலோனில்.
எத்தனை?
அது ஒரு இரநூறு கைலி கொடுத்தேன் சாமி. பாதி பணம் வந்து
இன்னைக்கு இந்தியா பணத்துக்கு அது எவ்வளவு?
அது எழுபத்தஞ்சாயிரம் சாமி.
இருபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சாயிரம்.
கால் வந்துட்டு வா. பானையிலே சோறு இருந்த பூனைகளும் சொந்தமடா. வா பக்கத்துல. கழிந்த காலத்தில் ஒரு பெண்ணால பாதிக்கப்பட்டு வாழ்க்கையில் வேதனைகள் தொடர்ந்ததுண்டு.
ஆமாம் சார்.
இப்பொழுது குறுகிய காலங்களில் உடல்நிலைகளில் சில வலி வேதனைகளால் துயரப்பட்டது உண்டு.
ஆமாம் சார்.
தொழிலுக்காக சில இடங்களுக்கு சென்று நண்பர்களின் வாயிலே பணத்தை இழந்து வேதனைப்பட்டு நஷ்டப்பட்டு வந்தது உண்டு. தேவையில்லாமல் விசாரணை வம்பு வழக்கு வந்து விடுமோ என்ற ஒரு பயமும் உண்டு.
ஆமாம் சார்.
அப்படி ஒரு விசாரணையில் பக்குவமாக பேசி தப்பித்து விட்டோம் என்ற ஒரு நிம்மதியும் உண்டு.
ஆமாம் சார்.
கால் வந்துட்டு வா. இப்போ உனக்கு பணத்தையும் வாங்கி தரணும், அடுத்த வருமானத்துக்குரிய வழியும் உருவாக்கணும்.
ஆமாம் சார்.
வேற என்னடா வேணும்?
சாமி, என் பிள்ளை ஐஐடியில் படிக்கிறாங்க சாமி.
ஆ
அவர் பிள்ளை செலெக்ஷன் ஆகணும் சாமி அந்த இதில்.
கருப்புசாமி, இது அப்படியே எடுத்துட்டோம்னா செலெக்ஷன் ஆயிரும், விழக்கூடாது. இந்தா என் சக்தியை தந்திருக்கிறேன், அவ செலக்ட் ஆயிட்டா வெளிநாட்டுக்கு போ. அப்படியே ஜம் பேட்டா பேட்டா போடா போடா போடா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமி, என் பிள்ளைக்கு வேலை விஷயமா நான் முயற்சி பண்ணி வச்சிருக்கிறேன், அது வெற்றிகரமா எனக்கு நடக்கணும், வேதனை தீரணும்னு கேட்டு வந்தவங்க. வாடா தம்பி ஓடியா, என்னடா வேலை உனக்கு? யாரெல்லாம் வந்திய? வர சொல்லாமா இல்ல. என்னடா வேலை உனக்கு?
ஆமாம், ஹெச்சிஎல் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
பட் அடுத்த இது போகணும் மேலே மேலே.
கால் வந்துட்டு வாடா பார்ப்போம். ஆமாம், சிவபெருமான் சிவன் கோயில் இருக்கோ, உள்ளுக்கு ஐயப்ப சாமி இருக்காரோ?
ஆமாம், தாத்தா எல்லாரும்.
பார்த்த சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சத்தம் கேட்க உள்ள. ம் உட்காருங்க. நீ உட்கார முடியாதாப்லா? உட்கார் உட்கார், சந்தோஷமா உட்கார், சந்தோஷமா உட்கார். தம்பி, நீ இப்ப இருக்கக்கூடிய பணியில் வந்து உனக்கு போதிய உன் அறிவுக்கும் உன் உழைப்புக்கும் தகுந்த ஊதியங்கள் போதாது. மேலும் உன்னை பற்றி அடிக்கடி ரிசர்ச் பண்ணி தேவையில்லாத டென்ஷன்கள் அங்கே உருவாகிக்கிட்டு இருக்கு. ஆனால் உன்னுடைய பணி உயர்ந்தது, நேர்மையான பணி, கடவுள் சாட்சியாக நீ உழைச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் உனக்கு அடுத்த அடுத்த ஸ்டேஜ் ப்ரமோஷன் வேணுமா, வேற கம்பெனி வேணுமா? கால் வந்துட்டு வாடா தம்பி, நீ உட்காரக்கா, பிள்ளைய வாழ வச்சிருவான், தைரியமா இருக்கா? உனக்கு இந்த கம்பெனி அடுத்த கம்பெனி உனக்கு கிடைக்கிறதுக்கு மூணு மாத காலம் அவகாசம் இருக்குடா. எத்தனை மாதம்? மூன்று மாத காலம் அவகாசம் இருக்கு. மூன்று மாதம் அவகாசம் இருக்கு. மூன்று மாதம். கருப்பசாமிக்கு இந்தா நீ நினைக்கிற கம்பெனியே கிடைக்கும். வெற்றியாக்கி தரேன், ஆர்டர் ஆயிரும். அக்கா நீ காலில் வந்துட்டு வா, நீ மட்டும் இருடா, பேசாம உட்காந்துக்காடா, பார்த்துக்கிறேன். உட்காரு, கண்ணை மூடி உட்காருக்கா, கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்காரு. என்னையா? ஆ அப்பா, உன் வீட்டுக்குள்ள போனேன், ஒரு பேய பைத்தியம் முடிச்ச மாதிரி மண்டையை உதறிக்கிட்டு கிடக்கான். திடீர்னு இழிக்கான், திடீர்னு பேசிக்கிடுறான். என்ன அவனாகவே பேசிக்கிட்டு ஒரு முடிவு எடுக்கிறான். யாரோ தன்னை டைரக்ஷன் பண்றது மாதிரி அவன் மண்டையில ஒரு ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. இது சைக்காலஜி எஃபெக்டா அல்லது பேய் பிசாசா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உங்க உள்ளத்துல இருக்கு. உண்மையா? கால் வந்துட்டு வா, நீ உட்காந்துக்காத, எந்திக்காத, போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா. இது வந்து psychology effect, psycho psycho effect. பேயும் இல்லை பிசாசும் இல்லை, மன அதிர்ச்சியில ஆழ் மனம் பாதிக்கப்பட்டுருச்சு. அதனால இப்போ சைக்காட்டிக்ஸ் மாத்திரை சாப்பிட்றானா? ம் அவனை ரெண்டு பேரும் கூட்டு வா, நான் குணமாக்கி தெளிவு பண்ணி விட்டுருந்தேன் பிள்ளைய.
வரணும் ஐயா, வரணும்.
வர வைக்கணுமா? கண்ணை மூடு. அவன் பேர் என்னடா தம்பி?
அஸ்வின் சார்.
அஸ்வின் சங்கர். கருப்பசாமி, இந்தா இந்த கனியை அவன் தூங்குற இடத்துல தலைக்கு கீழே வச்சிரு. நீ கூப்பிடும் பொழுது கோயிலுக்கு வருவான். அப்படி காப்பாத்தி தரேன், வெற்றி ஆயாச்சு, ஓடு. இங்க வந்துட்டாம்னா ஜெயிச்சாச்சு.
ஐயா, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு முந்தா நேற்று வந்தீங்க ஐயா.
ஆமாம் ஆமாம்,
நான் சொன்னேன், ஐயா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கார், நான் பார்த்தேன்.
நான் வேட்டிலாம் உடுத்திட்டு வந்தேன்.
இல்லை, நீங்கள் இதே ட்ரெஸ்ஸில் வந்தீங்க.
என்னை ஒழுங்கா கும்பிட்டு இருக்கிற. போ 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 போ. கருப்பசாமிக்கு அப்பா, கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமி, நான் பார்க்குற வேலையில் எனக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும், என் சொத்து பிரச்சனையும் முடியணும்னு கேட்டு வந்தவங்க. டிரான்ஸ்ஃபர் எழுதி உன்னுடைய மேல் ஆபீசர் வச்சிட்டாரு.
ஆ ஆமாம், கையெழுத்தும் போட்டாரு. என்ன காரணத்துக்காக தான் ஆர்டரேஷனுக்கு போகலைங்கிறத மட்டும் நான் போக வச்சுட்டா நீ ஓகே ஆயிடுவேன். சரிண்ணா? இப்போ உன் இடத்துல யாரை வைக்கலாம்ங்கிற ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. செட்டப் க்ளீன், கால் ஒன்று சொல்லலாம், வரலாம்ப்பா. இந்த உன் சொத்து பிரச்சனையும் முடியுது. டிரான்ஸ்ஃபர் நீ நினைக்கிற இடத்துல கிடக்கு. ரிட்டையர்ட் ஆகிறதுக்குள்ள நிறைந்த செல்வத்தோடவே ஓய்வு பெறுவாய், நிறைந்த நிம்மதியோடும் இருப்பாய். வாழ்க மகனே. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு.